முருகா, பரமேஸ்வரா, மகேஸ்வரி தாயே,
ஏம்மா இந்த சின்ன வயசுல நீ எதுக்குமா கோயிலுக்கு வர்ற?
எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிறதுக்காகத்தான்.
அடாடாடாடா, இவ்வளவு நல்ல பொண்ணா இருக்க, அப்புறம் ஏன் உன்னை பத்தி ஊருக்குள்ள தப்பாவே பேசிக்கிறாங்க?
நீங்களும் இவ்வளவு நல்லவங்களா தான் இருக்கீங்க. ஆனா உங்களை பத்தியும் ஊருக்குள்ள எவ்வளவு தப்பா பேசுகிறாங்க தெரியுமா?
என்ன பத்தி தப்பா பேசிக்கிறாங்களா? என்னன்னு பேசிக்கிறாங்க?
உங்க புருஷன் செத்ததுக்கு காரணமே நீங்க தான்னு சொல்லிக்கிறாங்க.
எவ சொன்னா?
அது மட்டும் இல்லைங்க, நீங்க உங்க புருஷனை எப்படி எல்லாம் கொன்னீங்கன்னு சொல்லிக்கிறாங்க தெரியுமா?
எப்படி?
நீங்க அதிகமா பேசுவீங்களா? உங்க பேச்ச தாங்க முடியாம தான் செத்து போயிட்டாராம்.
எனக்கு என்ன அவ்வளவு பெரிய வாயின்னா பேசிக்கிறாங்க?
சாதாரண வாயிலையா, காள வாயா.
காளவாயா?
வெறும் காளவாய் இல்லையாங்க, செங்கல் காளவாயின்னு சொல்லிக்கிறாங்க.
முருகா முருகா முருகா, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அதுவுமா என்னை பத்தி இப்படி எல்லாமா என் காதுல விழுகணும்?
எதுக்கே இவ்வளவு வருத்தப்படுறீங்களே? இன்னும் நான் எவ்வளவு
தொடக்காத தொடக்காதே. ஆமா, என் வாயி காளவாய் தான். இல்ல நீ சொன்ன மாதிரி செங்கல் காளவாய் தான். இதெல்லாம் உங்ககிட்ட எவ சொன்னா அதை நீ என்கிட்ட சொல்லணும், நான் அவளை கொஞ்சம் மந்திரிக்கணும். சொல்லு.
ஏமா சரோஜா.
என்ன மல்லிகா?
தோப்புல வேலையெல்லாம் நீதான் பாத்துட்டு வரியா?
ஆமா
ஆமா ஆமா, இந்த காலத்துல நாம போய் நிக்கலனா எவன் ஒழுங்கா வேலைய பாப்பா?
அது சரி, என்ன நீ இவ்வளவு தூரம் வந்திருக்க?
ஒண்ணு இல்ல, உன்னை பார்த்து ஒரு சின்ன விஷயம் சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன்.
என்ன சின்ன விஷயம்?
உன் மாமன் பேரு பாண்டியன் தானே?
ஆமா.
அந்த ஆளை நீ கட்டிக்கணும்னு ஜோசியர் எல்லாம் கூட்டு போய் பாக்குறியா இல்லையா?
ம்,
ஆனா அவர் உன்னை தட்டி கழிக்கிறாருல்ல?
ஆமா.
அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? அதுக்கு அவர் மனசுல வேற ஒரு பொண்ணை நினைச்சுக்கிட்டு இருக்காருன்னு அர்த்தம்.
அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது. என் மாமனை பத்தி எனக்கு நல்லா தெரியும்.
என்ன தெரியும்?
அவரு ஸ்ரீராமச்சந்திரன் மாதிரி.
ஸ்ரீராமச்சந்திரன்னா?
ராவண சீதை அடையறதுக்காக பலவித மாறு வேஷத்துல போயும் முடியல. அப்போ ஒரு முனிவர் சொன்னாரு, ராவணா நீ ஸ்ரீராமச்சந்திர வேஷத்துல போனா சீக்கிரமாவே சீத்தை அடைஞ்சிடலாம்னு சொன்னாரு. அப்போ ராவணன் அவரை பார்த்து, ஐயா முனிவரே, நான் அந்த உருவத்திலயும் போய் பார்த்துட்டேன். எப்ப நான் ஸ்ரீராமச்சந்திர உருவ எடுத்தேனோ அப்பவே எனக்கு அடுத்த பொண்ணுங்க மேல ஆசைங்க வரமாட்டேங்குதுன்னு சொன்னாரு. அது மாதிரிதான் என் மாம.
உன் மாமா மேல நீ ஒரு அபிப்பிராயம் வச்சிருக்க, ஆனா உன் மாமா என் மேலயும் ஒரு அபிப்பிராயம் வச்சிருக்காருமா, அதையும் கொஞ்சம் கேளுமா.
என்ன உளர்ற?
வளரல, உண்மை. உன் மாமா மனசுல ஒரு பொண்ணை நினைச்சுக்கிட்டு இருக்காருன்னு சொன்னேன் இல்லையா, அந்த பொண்ணு வேற யாரும் இல்ல, சாட்சாத் நான் தான். உன் மாமா நேத்து என்கிட்ட வந்து சொன்னாரு, மல்லிகா மல்லிகா, நாளை காத்தால பத்தரை மணிக்கு நீ தோப்புக்குள்ள வந்து என்ன கட்டி புடிச்சுக்கிட்டு பாடலன்னா கட்டி புடிச்சுக்கிட்டு பாடலன்னா ஒரு பெரிய கல்யாணம் கழுத்துல கட்டிக்கிட்டு கிணத்துல விழுந்துருவேன்னு உன் மாமா சொன்னாரு. நான் உன்கிட்ட சொல்லிட்டேம்மா, என் கடமை முடிஞ்சது, நான் வரேம்மா, எனக்கு வேற வேலை இருக்கு.
நாளை காலையில உன்னை வந்து பாக்குறேன். நீ சொன்னது மட்டும் பொய்யா இருந்துச்சுன்னா கண்ணகி மதுரையை எரிச்ச மாதிரி நான் உன்னை எரிச்சிருவேண்டி.
எங்க இந்த ஆளை காணோம்? இந்நேரம் அந்த பொண்ணு போய் சொல்லிருக்கணும், அந்த ஆளு வந்திருக்கணுமே.
Sir sir,
என்னம்மா?
மல்லிகாக்கா கிணத்துல விழ போறாங்க சார்.
எந்த கணத்துல?
ஊர் கவுண்டர் கிணத்துல.
ஆ வரா. உம் அந்த ஆளு வர தூரத்துக்கு நாம இப்ப ஓடனோம்னா கிணத்துல போய் விழ வேண்டியதா. அத கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கணும். இப்போ ஒன்னா சரியா இருக்கும். நாம வந்து சேர்ந்துட்டோம், இன்னும் அந்த ஆளை காணுமே. ஆ வரா. இப்ப என் வேலையை காட்டுறேன் பாரு. இனிமே நான் வாழ்ந்தா என்ன, செத்தா என்ன, எனக்கு சாவுலதான் நிம்மதி. விடுங்க என்ன, விடுங்க என்ன, சாக விடுங்க. என்னை ஏன் காப்பாத்துறீங்க? என்ன விடுங்க, எனக்கு சாவுலதான் நிம்மதி. என்ன வீட்டுலதான் நிம்மதியா வாழ விடல, இங்கேயும் என்ன சாக விட மாட்டேங்கிறீங்களே. நான் சாக போறேன்.
ஏய், மனுஷன் பிறக்கிறது வாழ்றதுக்காக தானே ஒழிய சாகிறதுக்காக இல்ல. அப்படி சாகிற அளவுக்கு உனக்கு என்ன பிரச்சனை என்கிட்ட சொல்லு. எப்பவுமே பிரச்சனையை மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு இருந்தா துக்கம் தீராது. நீ சொன்னாதான் நானும் ஏதாவது உதவி செய்ய முடியும். சொல்லுமா. அட, என்ன விஷயம்னு சொல்லிட்டாலுமா?
இப்ப போட்டு தாக்குறேன் பாரு.
சொல்லுமா.
நீங்க சொல்லுன்னு சொல்றதுனாலதான் நான் சொல்றேன். எங்க அப்பா எனக்கு விருப்பம் இல்லாத கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்றாரு.
அப்படின்னா உங்க அப்பன் கைய கால முறிச்சிடட்டுமா?
ஐயோ, என்னங்க நீங்க என்ன காப்பாத்துறேன்னு சொல்லிட்டு எங்க அப்பாவை காலை கை.
இப்ப நான் என்ன செய்யணும்?
இல்ல, நீங்க என்ன தொட மாட்டீங்கன்னா நான் ஒரு விஷயம் சொல்றேன்.
சே சே உன்னையே நான் தொட போறேன். இப்ப இந்த கல்யாணத்தை நிறுத்த நான் என்ன செய்யணும்?
நாளைக்கு என்ன பார்க்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வர்றாங்க.
சரி
அவங்க வர வழியில நாம ரெண்டு பேரும் நின்னு பேசிட்டு இருந்தோம்னா, இல்ல நான் பாடும்போது நீங்களும் சேர்ந்து கூடவே பாடினீங்கன்னா, அவங்க என்ன பார்த்து இந்த பொண்ணு ரொம்ப மோசமான பொண்ணுன்னு சொல்லிட்டு வந்த வழியிலேயே போயிடுவாங்க. இந்த கல்யாணம் நின்னு போயிடும். நானும் சந்தோஷமா இருப்பேன். இல்லைன்னா தற்கொலை தான்.
சரி, அவங்க எப்ப வராங்க?
நாளைக்கு காலையில
எத்தனை மணிக்கு?
பத்தரை மணிக்கு.
ம், என்னம்மா மல்லிகா, என்னமோ காலையில பத்து மணிக்கெல்லாம் உன்னை பொண்ணு பார்க்க வரதாக சொன்ன, நானும் என் வேலையெல்லாம் விட்டு விட்டு இங்க வந்துட்டேன். என்னம்மா இது, யாரையுமே காணோம்.
அத பாருங்க, வண்டி வந்துருச்சு. ஐயோ வந்துட்டாங்க. இப்ப நாம ஏதாவது பண்ணி அவங்கள திருப்பி அனுப்பிச்சிடணும். ஐயோ பக்கத்துல வந்துட்டாங்க. ஏதாவது பாடுங்களேன்.
அட நீ என்னம்மா என்ன வம்பள மாட்டி விட்டுக்கிட்டு இருக்க?
என்ன காப்பாத்துறேன்னு சொன்னீங்க, ஆபத்துக்கு பாவம் இல்ல, ஏதாவது பாடுங்களேன் பிளீஸ்.
அப்ப நீ முதல்ல ஒரு பாட்டு பாட, அப்புறம் நான் பாடுறேன்.
நானா?
ஆ
இதான் சரியான சந்தர்ப்பம்.
அல்லையா, இனிமே உன் கல்யாணத்தை பத்தி நீ கவலைப்பட வேண்டாம், நான் பாத்துக்கிறேன். வரட்டுமா?
என்ன வழி மறிக்கிறியா?
சரோஜா கிட்ட என்ன சொன்ன?
என்ன சொன்ன?
நான் உன்னை விரும்புறதாகவும் நீ நானும் மூங்கில் காடுக்குள்ள பாட்டு பாடுறதாகவும் அதை வந்து அவளை பார்க்க சொன்னியா?
ஆமா சொன்ன. என்ன இப்போ? சரோஜா எங்க இருக்கா? இந்த நேரத்துலதான் நாம நாடகத்தை ஆரம்பிக்கணும். நீங்க என்ன அடிங்க, குத்துங்க, கொல்லுங்க, என்ன வேணாலும் செய்யுங்க, ஆனா சரோஜாவை மட்டும் கைவிட்டுடாதீங்க.
என்ன சொல்ற?
ஆமாங்க, உங்களையே நினைச்சிட்டு இருக்கான்னு நேத்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். உங்களுக்காகவே வாழ்ந்துட்டு இருக்கா, அவளை மட்டும் கைவிட்டுறாதீங்க.
ஏய், என்னடி புதுசா நாடகம் ஆடுறியா?
நாடகம் இல்லைங்க, என்ன மாதிரி அவளும் ஒரு பொண்ணு. ஒரு பொண்ணோட மனசு இன்னொரு பொண்ணுக்கு தான் தெரியும். நிச்சயமா எனக்கு தெரியுங்க, உங்களால என்ன மறக்க முடியாதுன்னு. ஆனா என் சாவலியாவது நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேருங்க.
மல்லிகா வேண்டாம், மல்லிகா.
வேண்டாம் சரோஜா, என்னை விட்டுரு.
ஐயோ, நான் சொல்றதை கேளு. நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்ததை நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். ஊர் உலகத்துல சொல்லுவாங்க, நாம விரும்புறவங்களை விட நம்மள விரும்புறவங்களை கல்யாணம் பண்ணிக்கிறதா நல்லதுன்னு சொல்லுவாங்க. நான் உங்க அண்ணனைய கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
சரோஜா, நாங்க ரெண்டு பேரும் பேசுற நீ கேட்டிருக்கலாம். இவ பொய் சொல்றா, நாடகம் ஆடுறா.
எது நாடகம் எது உண்மைன்னு எனக்கு தெரியும் மாமா. தயவு செஞ்சு இதுல நீங்க தலையிடாதீங்க. மல்லிகா, நீ கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணு, நான் வரேன்.
சரோஜா,
மிஸ்டர், ஒரு பொண்ணு நினைச்சா எதை வேணாலும் சாதிக்கலான்னு இப்போ அது புரிஞ்சுக்கிட்டல?
ஆமாண்டி, ஒரு பொண்ணு நினைச்சா எதை வேணும்னாலும் சாதிக்கலாம்னு உன் மூலியமா தெரிஞ்சுக்கிட்டேன். ஒரு ஆம்பளை நினைச்சா என்னென்ன செய்வான்னு இனிமே தாண்டி நீ தெரிஞ்சுக்க போற. ஏய், நடக்கிற இந்த கல்யாணத்தை நிறுத்திட்டோங்கிற சந்தோஷத்துல இருக்கியா?
என்ன
கல்யாணம் நடக்கத்தான் போகுது. பொண்ணு வேற யாரும் இல்ல, நீதான்.
சேலஞ்ச்?
சேலஞ்ச்.